Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு kumari krishnan அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பாகிஸ்தான் கிட்ட வந்து நிறைய குண்டு இருக்கு, அதனால இந்தியா வந்து பாகிஸ்தான் கிட்ட கொஞ்சம் இறங்கி தான் போகணும், அனுசரிச்சு தான் போகணும் அப்படின்ற மாதிரி காங்கிரசினுடைய மூத்த தலைவர் மணிசங்கர் ஐயர் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அணுகுண்டு இருக்குன்னுட்டு, அணுகுண்டு இருக்குது பாகிஸ்தான்ட, நிறைய அணுகுண்டு இருக்குது.
ம்
அதனால் பாகிஸ்தானோட ஒத்து போகணும், கொஞ்சம் குலாவணும்,
ம் ம்
ரொம்ப கராலாக பேசக்கூடாது, இந்தியா அனுசரித்து போகணும் பாகிஸ்தானை அப்படின்ட்டு மணிசங்கர் ஐயர் அவர் பாகிஸ்தான்காரர் மாதிரி பேசுகிறார். காங்கிரஸ்காரங்களே எல்லாரும் பாகிஸ்தான்காரங்க மாதிரி தான் பேசுவாங்க. அதுபோல் ஜம்மு காஷ்மீரில் கூட ஒரு பரூக் அப்துல்லா அவரும் அப்படி தான் சொல்கிறார்.
ம்
என்ன நீங்கள் என்ன POK occupied Kashmir by Pakistan, POK Pakistan occupied Kashmir, Pakistan அபகரித்து வைத்திருக்கக்கூடிய காஷ்மீர பகுதி.
Pakistan occupied Kashmir.
யார் அபகரிச்சா? பேர்ல இருக்குல்ல, பாகிஸ்தான், POK, பாகிஸ்தான் அபகரித்து வைத்திருக்கக்கூடிய காஷ்மீர பகுதி 13,000 கிலோமீட்டரு சதுர பரப்பு.
ம்
இப்படி 13,000, இப்படி 13,000 சில்லறை, அப்படி 13,000 சில்லறை கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள பகுதி.
ம்
அதாவது பிரிவினையின் போது அது காஷ்மீரத்தோடு இருந்த அந்த பகுதியை பாகிஸ்தான் அபகரித்து கொண்டது.
ம்
அபகரித்து கொள்ள காங்கிரஸ் கட்சி அனுமதித்தது. ஜம்மு காஷ்மீர் கூட தனியாக பிரிந்து போக காங்கிரஸ் கட்சி அனுமதித்தது. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் விரும்பாமலேயே, அவர் ஒத்துக்கொள்ளாமலேயே 370வது சட்ட திருத்தத்தை காஷ்மீரத்துக்காக காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்தது. பாகிஸ்தான் அபகரித்து கொள்ள காங்கிரஸ் கட்சி உதவியாக துணையாக இருந்தது. அப்படி அபகரித்து வச்சிருக்கக்கூடிய அந்த பகுதி ஒரு 13,000 கிலோமீட்டரு சதுர கிலோமீட்டரு பரப்பளவு உள்ள அந்த அந்த பகுதியில் இப்போ வந்து அவங்க அந்த பக்கம் இருக்காங்க, நம்ம காஷ்மீர மக்கள் இந்த பக்கம் இருக்காங்க, இந்தியா இந்த பக்கம் இருக்குது. இந்தியாவில் உள்ளவன் எழுதுறான், இந்தியாவில் நிலவுக்கு பறக்கிறாங்க மனிதர்கள், ஆனால் நம்ம பாகிஸ்தானில் குழந்தைகள் சாக்கடையில் மூழ்கி சாவுது அப்படின்னு பாகிஸ்தான்காரன் எழுதுகிறான். எல்லாம் விலைவாசி எல்லாம் ரொம்ப அதிகமாக போச்சு என்னவோ சொல்கிறாங்க. அது ஒரு லிட்ரு பெட்ரோலு என்னவோ 800 ரூபா 1000 ரூபாங்கிறாங்க, பால் எல்லாம் 500 ரூபா 600 ரூபாங்கிறாங்க. என்ன பாகிஸ்தானே பாகிஸ்தானே அப்படின்னா அந்த ஆக்கிரமிப்பு POK இருக்கு பாருங்க, ஆக்கிரமிப்பு பகுதி, இது இன்னும் மோசம். அதனால அங்கே இருக்க மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை பாகிஸ்தான் எங்களை ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்கிறத நாங்கள் ஒத்துக்கலை, அவங்க எங்களுக்கு நிர்வாகியாக இருக்க வேண்டாம், நாங்கள் இந்தியாவோட சேர்ந்துடுறோம் அப்படின்ட்டு அங்கே போராட்டம் நடத்துகிறாங்க. இப்போ சமீப காலமாக போராட்டம் நடக்குது POKயில், பெரிய போராட்டம். இராணுவம் வருது, அவங்க இராணுவம், பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் அந்த மக்களுக்கும் இடையில மிகப்பெரிய சண்டை நடக்குது.
பாகிஸ்தான்.
இராணுவ வீரர்கள் சாகடிக்கப்படுகிறார்கள், மக்கள் கொல்லப்படுகிறார்கள், போராட்டம் நடக்குது. அப்போது நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்னார், அந்த POK என்று சொல்லக்கூடிய ஆக்குபைடு பை பாகிஸ்தான் பகுதி, அந்த காஷ்மீர பகுதி இந்தியாவுக்கு சொந்தமானது. அதெல்லாம் பெரிய போரெல்லாம் தேவையில்லை, அதுவா நம்மளோட வந்து இணைஞ்சிடும் அப்படின்னார் ராஜ்நாத் சிங், நம்முடைய இராணுவ அமைச்சரும் அதுதான் சொன்னார். அதுக்கெல்லாம் பெரிய போர் எல்லாம் தேவையில்லை, அதுவா POK நம்மளோட இணைஞ்சிரும், பெரிய ஒன்றும் நடவடிக்கை தேவைப்படாது. அது நம்ம பகுதி, நம்ம பகுதியாக தான் வச்சுருக்கோம் நாம். அதுபோல் சீனா ஆக்கிரமித்த இடம், அதையும் காங்கிரஸ் கவர்மெண்ட்டு விட்டு கொடுத்தது தான் அச்சாச்சின். அது ஒரு 30,000 சதுர கிலோமீட்டர் பரப்பு அச்சாச்சின். அதுக்கும் இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு பகுதிக்கும் ரெண்டுக்குமே நாம் நம்முடைய எல்லைக்கோட்டுக்கு உள்ளே தான் வச்சுருக்கோம். நாம் அங்கெல்லாம் கூட எம்எல்ஏ சீட்டு நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம், இத்தனை எம்எல்ஏ தொகுதி அங்கே யாரும் போட்டியிடலை அப்படின்ட்டு நம்ம ரெக்கார்டில் வச்சுருக்கோம். அது நம்முடைய கண்காணிப்பில் தான் இருக்குது. சீனா ஆக்குபைடு பண்ணியிருக்கதும் பாகிஸ்தான் ஆக்குபைடு பண்ணியிருக்கிறதும் ரெண்டுமே காங்கிரஸ் கட்சியினுடைய கையாலாகாத தனத்தினால நடந்த காரியம். இந்த ரெண்டையுமே இந்திய அரசு, பாஜக அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கு. இப்போ அது பாகிஸ்தானுடைய கண்காணிப்பில் இருக்குது, அவங்களுடைய நிர்வாகத்தில் இருக்குது. மக்கள் விரும்பலை, இந்தியாவோட இணையணும்னு மக்கள் விரும்புகிறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க. அதை தானே நடக்கும்னுட்டு நம்ம இராணுவ அமைச்சர் சொல்கிறாரு, நம்ம உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு. அதுக்கு தான் அந்த மணிசங்கர் ஐயர் என்ன சொல்கிறாரு, ஓ என்ன நீங்கள் POK அதுவாக வந்துருங்கிறீங்க, பாகிஸ்தான் ஒன்றும் சாமானிய நாடு கிடையாது, அவன் அணுகுண்டு வச்சிருக்கான், அதனால நீங்கள் பார்த்து பேசுங்க. யோ நான் அணுகுண்டு வச்சுருக்கானே, அவன் அணுகுண்டு அவன் வச்சுருக்க என்ன குண்டுனே தெரியல, என்ன தீபாவளி வெடியாக கூட இருக்காது, அது ஒரு என்ன வெடின்னு சொல்லுவாங்க, அது நமிஞ்சு போன வெடியாக இருக்கும். அப்படி பாகிஸ்தான் அணுகுண்டு என்ன அணுகுண்டு இருக்குது யார் பார்த்தா? ஆனால் இந்திய அணுகுண்டு உலகத்தரம் வாய்ந்தது. இந்தியாவில் நிறைய இருக்கு. அமெரிக்கா, ரஷ்யா யாராக இருந்தாலும் ஈடு கொடுக்கக்கூடிய வகையில், வீழ்த்தக்கூடிய வகையில் இந்தியாவில் அணுகுண்டு இருக்குது.
இந்தியாவில் நம்ம ஒரு சட்டம் எழுதி வச்சுருக்கோம், அணு ஆயுதத்தை நம்ம முதல்ல பயன்படுத்த மாட்டோம், யாருக்கு எதிராகவும் பயன்படுத்த மாட்டோம். அணு ஆயுதத்தை முதல்ல பயன்படுத்த மாட்டோம், எடுத்ததை நாங்கள் அணு குண்டு போட மாட்டோம். அப்படி பாகிஸ்தான் அப்படின்னுட்டு நம்ம சட்டம் எழுதி வச்சுருக்கோம். ஆனால் பாகிஸ்தான் அணுக்குண்டு பக்கம் கையை எடுத்துகிட்டு போனால் அடுத்த செகண்டு பாகிஸ்தானே இல்லை, வரைபடத்தில் அப்படி ஒரு நாடே இல்லை, பிளைன் கிரவுண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாம் ஆயுத பிரயோகம் பண்ண முடியும். நம்ம ரெடியாக தான் இருக்கோம். என்ன அவன் என்ன பண்ணிடுவானா? பண்ணானா பண்ணட்ட, கையை கொண்டு போட்டு முதல்ல சுவிட்சு போடணும்ல, அந்த சுவிட்சுக்கு கை போகணும்ல, கை போனாலே அவ்வளோதான், நாடே இருக்காது. அதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஆனால் இவங்க இந்த காங்கிரஸ்காரங்க இந்த பாகிஸ்தான் கூடவே இருக்கான். அவன் சொல்ல வேண்டியதை இவன் சொல்றான், அவனே சொல்லலை, அவனே பயந்து கிடக்கிறான். அவன் பேசுவானா? அவன் பேச மாட்டேங்கிறான். ஆனால் இவன் பேசுறான், காஷ்மீரில் பேசுறான், மணிசங்கர் ஐயர் பேசுறாரு. இந்த காங்கிரசினுடைய புத்தியே இந்தியாவை காட்டி கொடுக்குற புத்தி, இந்தியாவை முஸ்லீம் நாடாக மாத்துற புத்தி. அதனால் இந்த காங்கிரஸ் கட்சி முத்து பாரத், காங்கிரஸ் முத்து பாரத், பிரதமர் நரேந்திர மோடி சொன்னார். காங்கிரஸ் முத்து பாரத், காங்கிரஸ் இல்லாத பாரதம். அதுக்காக தான் அவர் அப்படி கேட்டார். என்ன காங்கிரஸ் கட்சியும் ஒரு அரசியல் கட்சி தானே, அது நாட்டுக்காக தானே வேலை செய்யுது. நாட்டுக்காக வேலை செய்தது எப்போ? அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பழைய காலத்தில். இப்போ இருக்கிறது இத்தாலி தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் கிடையாது. இத்தாலி தேசிய காங்கிரஸ் இது வந்து நாட்டுக்காக எந்த வேலையுமே செய்கிறது கிடையாது. காங்கிரஸ் கட்சி யோசிக்கிறதெல்லாம் அந்நிய நாட்டுக்காக, பாகிஸ்தானுக்காக, சீனாவுக்காக, இந்தியாவுக்காக அவங்க பேசுகிறதே கிடையாது, அவங்க யோசிக்கிறதே கிடையாது. அதான் மணிசங்கர் ஐயர் அப்படி பேசுகிறாரு. அவர் காஷ்மீர்லேருந்து அவர் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, என்ன அவங்க எல்லாம் பாகிஸ்தான்காரங்க எல்லாம் என்ன வளையலாக போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டார். அப்போ மோடி சொன்னார், அவங்க வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல், ரெண்டு பேரும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வளையல் தேவைன்னாலும் நம்ம அனுப்பி வைக்கலாம் அப்படின்ட்டு மோடி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது பேசினார். வளையல் தேவைன்னாலும் அனுப்பி வைக்கலாம் அப்படின்னுக்கிட்டு. வளையலாக போட்டிருக்காங்கன்னா அவ்வளவு அவங்க வீரம் இல்லாதவர்களாக இருக்கிறார்களா, நீங்கள் எப்படி பிஓகே அதுவாக வந்து இணையம்னு சொல்லலாம் அப்படின்னுக்கிட்டு பரூக் அப்துல்லா கேட்குறாரு. பரூக் அப்துல்லா அப்படி கேட்ட கேள்விக்கு அவங்க என்ன வளையல் போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு மோடி ஐயா சொன்னாங்க, வளையல் வேணும்னாலும் நம்ம அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைக்கலான்னு சொன்னாங்க. ஆக இந்த பரூக் அப்துல்லாவும் சரி, இந்த மணிசங்கர் ஐயரும் சரி, இந்த காங்கிரஸ்காரங்க ஒட்டு மொத்தமாக இவங்க பாகிஸ்தானை ஆதரிப்பாங்க, சீனாவை ஆதரிப்பாங்க, இந்தியாவை ஆதரிக்க மாட்டாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்நிய ஏஜெண்டுகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்நிய கூலிப்படை தான் காங்கிரஸ் கட்சி.
சார், நிறைய விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.